2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி காரணமாக எலன் மாஸ்க் அவர்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், டெஸ்லா நிறுவனம் ரெண்டுமே மிகப்பெரிய நஷ்டத்தில் இருந்தது. இந்த நஷ்டத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை எப்படி மீட்டார் அப்படின்னு போன அத்தியாயத்தில் பார்த்தோம். அந்த எபிசோட் நீங்கள் பார்க்கலாம்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, கண்டிப்பாக பாருங்க. இந்த அத்தியாயத்தில் டெஸ்லா நிறுவனத்தை நஷ்டத்திலிருந்து மீட்டு எப்படி லாபமாக மாற்றினாருன்னு பார்க்கலாம்.
டெஸ்லா நிறுவனம் மூழ்கிக்கிட்டு இருந்த போது தன்னுடைய முதலீட்டாளர்கள் கிட்ட முதலீடு வேண்டாம், கடன் கொடுங்க அப்படின்னு கடன் வாங்கி டெஸ்லாவினுடைய முதல் காரான ரோட்ஸ்டர் காரை விற்பனைக்கு கொண்டு வந்தார். அந்த கார் ஓரளவுக்கு விற்பனையானாலும் அதன் மூலம் பெரிய லாபமோ வருமானமோ டெஸ்லா நிறுவனத்துக்கு இல்லை. அப்போ டெஸ்லா நிறுவனத்தை லாபமா மாத்தணும் அப்படின்னா டெஸ்லாவோட அடையாளம் இதுதான் சொல்ற அளவுக்கு இன்னொரு புது காரை நம்ம உருவாக்கணும். அப்படி ஒரு புது காரை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்கள் டெஸ்லாவுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு நினைச்சாரு எலன் மாஸ்க். அப்போ எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய ஒரு புது ரக காரை உருவாக்கணும். அதற்கு முதல்ல நல்ல டிசைன் இருக்கணும். நல்ல டிசைன் இருந்தாதான் மக்கள் அந்த காரை வாங்குவாங்க அப்படின்னு யோசிச்சாரு எலன் மாஸ்க். எலன் மாஸ்கோட மனசுல ஒரு டிசைன் இருந்தது. ஆனா அதை தன்னோட எம்ப்ளாயிஸ்க்கும் புரியுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு அதே மாதிரி வேற ஏதாவது காரு மார்க்கெட்ல இருக்கா அப்படின்னு யோசிச்சார். அப்படி எலன் மாஸ்கோட ஸ்டைலிஷான டிசைனுக்கு ஈக்குவலா இருந்தது தான் மெர்சிடஸ் பென்ஸ் CLS model. இந்த மெர்சிடஸ் பென்ஸ் CLS மாடலை அடிச்சட்டத்தை அடிப்படையா வச்சுதான் இதே மாதிரி ஒரு காரை உருவாக்குங்க, இந்த கார் அப்படியே எலக்ட்ரிக்ல ஓடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு காரை உருவாக்குங்க அப்படின்னு சொன்னார். இந்த மெர்சிடஸ் பென்ஸ் CLS model காரை அடிப்படையா வச்சு அதே மாதிரி ஒரு காரை எலக்ட்ரிக்ல ஓடினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு டிசைனை உருவாக்குனாங்க. அதன் பிறகு அதுல சில மாற்றங்களை கொண்டு வந்து டெஸ்லா மாடல் எஸ் தயாரா உருவாச்சு. அது எலன் மாஸ்க் கம்ப்ளீட்டா தரவா செக் பண்ணி அதுல இன்னும் சில மாற்றங்களை கொண்டு வந்தார். இதை தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பலர் முன்னிலையில டெஸ்லா மாடல் எஸ் ரக காரை பெருமையோட அறிமுகப்படுத்தினாரு எலன் மாஸ்க். நிறைய பேரு டெஸ்லா மாடல் எஸ் டிசைனை பார்த்து வாயடைச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த கார் எப்போ விற்பனைக்கு வரும் அப்படின்னு அப்பவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்படித்தான் டெஸ்லா நிறுவனத்தினுடைய ரோட்ஸ்டர் கார் விற்பனைக்கு வரும்னு சொல்லி 2 வருஷம் கழிச்சு தான் அதை விற்பனைக்கு கொண்டு வர முடிஞ்சது. அதனால அவசரப்பட்டு வாயை விட்டுற வேணாண்டா அப்படின்னு எலன் மாஸ்க் உசாரா இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் 2011 தான் மக்கள் கைக்கு இது கிடைக்கும் அப்படின்னு தெளிவான ஒரு பதிலை சொன்னார். இருந்தாலும் அப்ப இருந்தே டெஸ்லாவினுடைய இந்த மாடல் எஸ் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாடல் எஸ்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. நிறைய பத்திரிகைகள்லையும் இந்த டெஸ்லா மாடல் எஸ் பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா என்னதான் எலன் மாஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த எலக்ட்ரிக் காரை உருவாக்கிட்டாலும் இன்னொரு பிரச்சனை டெஸ்லா நிறுவனத்துக்கு இருந்தது. இப்போ இந்த காரை உற்பத்தி செய்வதற்கு தேவையான பணமும் தொழிற்சாலைகளும் அவங்க கிட்ட இல்லை. ஒரே ஒரு காரோட நல்ல டிசைனை உருவாக்கி என்ன பண்றது? இதே மாதிரி நிறைய காரை உருவாக்கணும், அதற்கு ஃபேக்டரி தொழிற்சாலை தேவை, அதற்கு பணம் தேவை. அந்த பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சார்.
இப்போ நம்ம ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுவோம்? முதல்ல நம்ம கையில இருந்த காசை போடுவோம். அதன் பிறகு கொஞ்சம் கடன் வாங்கி வேணா காசு போடலாம். அதன் பிறகு நம்மளை நம்பி யாராவது முதலீடு பண்ணக்கூடிய முதலீட்டாளர்கள் இருக்காங்களா அப்படின்னு முதலீட்டாளர்கள் கிட்ட பணம் கேட்கலாம். அந்த மாதிரி இன்வெஸ்டர் கிட்டையும் இவர் ஆல்ரெடி பணம் வாங்கிட்டார். இதுக்கப்புறம் பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால எலன் மாஸ்க்கு இன்வெஸ்டர்ஸ் முதலீட்டாளர்கள்கிட்டயே கடன் கேட்டார். அந்த மாதிரி முதலீட்டாளர்கள் கிட்ட கடனும் வாங்கிட்டார். அதன் பிறகும் நிறுவனத்துக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால அவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்பதான் அரசாங்கத்துக்கிட்ட உதவி கேட்டார். இந்த மாதிரி அமெரிக்க நாட்டை ஒரு தற்சார்பு நாடா நம்ம மாத்தணும், கச்சா எண்ணெய் எதிர்பார்த்து நம்ம இருக்கக்கூடாது, எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய இந்த கார்கள் அமெரிக்கா முழுக்க ஓடணும் அப்படின்னு சொன்னாரு. நீங்க எங்களுடைய நிறுவனத்துக்கு உதவி பண்ணா கடன் உதவியாவது பண்ணுங்க, கண்டிப்பா இதை நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட கையேந்தி நின்னாரு எலன் மாஸ்க் அவர்கள். அப்போது இருந்த பாரக் ஒபாமாவினுடைய அமெரிக்க அரசாங்கம் இது போல எலக்ட்ரிக் கார்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. அதனால டெஸ்லா நிறுவனத்தை ஒரு முறை பார்த்த பிறகு நாங்க கடன் வழங்குவதை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை தொடர்ந்து டெஸ்லா நிறுவனத்தை பார்வையிட்ட பிறகு, அதுவும் மாடல் எஸ்ஐ பார்வையிட்ட பிறகு, கண்டிப்பா இந்த டெஸ்லா மாடல் எஸ் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும், டெஸ்லா நிறுவனத்தை நம்பி கடன் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சது அமெரிக்க அரசாங்கம். ஆனா அமெரிக்க அரசாங்கம் இந்த மாதிரி டெஸ்லா நிறுவனத்துக்கு கடன் கொடுப்பதற்கு முன்னாடி ரெண்டு நிபந்தனைகளை விதிச்சது. ஒன்னு, இந்த மாதிரி நீங்க எலக்ட்ரிக் கார்களை உருவாக்குவதற்கான அந்த பேட்டரி தொகுப்புகளை உருவாக்குவது எப்படி அப்படின்னு மற்ற நிறுவனங்கள் கிட்டையும் பகிர்ந்துக்கணும். ஏன்னா எல்லா நிறுவனங்களும் இதே மாதிரி எலக்ட்ரிக் கார்களை உருவாக்குனாதான் அமெரிக்கா கச்சா எண்ணெய் எதிர்பார்க்காம ஒரு தற்சார்பு நாடா மாறும். டெஸ்லா அப்படின்ற ஒரு நிறுவனம் மட்டும் உருவாக்குறனால பெரிய மாற்றம் வந்துருமான்னு தெரியல. அதனால எல்லா நிறுவனங்கள்கிட்டையும் இதை நீங்க பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, எந்த காரணத்தை கொண்டும் டெஸ்லா நிறுவனத்தினுடைய கார்களை சைனால உள்ள தொழிற்சாலையிலயோ கொரியால உள்ள தொழிற்சாலையிலோ தயாரிக்க கூடாது. நீங்க அமெரிக்காவில் உள்ள தொழிற்சாலைகள்ல மட்டும்தான் டெஸ்லா நிறுவனத்தினுடைய கார்களை உற்பத்தி பண்ணணும், மேனுஃபேக்சரிங் பண்ணணும். அப்பதான் அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கும், அப்பதான் அமெரிக்க பொருளாதாரமும் உயரும் அப்படின்னு ரெண்டு நிபந்தனைகளை அமெரிக்க அரசாங்கம் விதிச்சது. இந்த ரெண்டுக்குமே எலன் மாஸ்க் சம்மதிச்சாரு. இதை தொடர்ந்து $465 மில்லியன் அமெரிக்க அரசாங்கம் டெஸ்லா நிறுவனத்துக்கு கடனா கொடுத்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைந்தது. இதை வைத்து ஓரளவு நிறுவனத்தை நடத்தலாம். ஆனாலும் இன்னொரு பிரச்சனை இருந்தது. நிறுவனத்திற்கு தேவையான ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை தொடங்கணும். அந்த மாதிரி தொழிற்சாலை தொடங்க என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு எலன் மாஸ்க். இப்போ 2008 அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதனால நிறைய தொழிற்சாலைகள் மூடப்பட வேண்டிய நிலையில இருந்தது. அந்த மாதிரி ஜெனரல் மோட்டார்ஸும் டொயோட்டாவும் இணைந்து கலிபோர்னியாவில் ஒரு தொழிற்சாலையை நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த தொழிற்சாலை மூடப்படக்கூடிய நிலையில இருக்கு. அதை நம்ம வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சாரு எலன் மாஸ்க். இதை தொடர்ந்து டொயோட்டா நிறுவனத்துக்கிட்ட அந்த தொழிற்சாலையை வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினாரு எலன் மாஸ்க். 2008க்கு முன்னாடி அந்த தொழிற்சாலையினுடைய மதிப்பு பல மடங்கா இருந்துச்சு. ஆனா இப்போ அமெரிக்க பொருளாதாரம் சரிஞ்சதால அந்த தொழிற்சாலை கொஞ்சம் கம்மியான விலையிலேயே எலான் மஸ்க் கிடைச்சது. அதே மாதிரி எலான் மஸ்க் அவர்கள் இந்த மாதிரி எலக்ட்ரிக் கார்களை உருவாக்குவது எப்படி, பேட்டரி தொகுப்புகளை உருவாக்குவது எப்படி அப்படின்ற சில விஷயங்களை நான் டொயோட்டோ நிறுவனத்தோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் கம்மியான விலைக்கே அந்த தொழிற்சாலையை வாங்கிட்டாரு எலான் மஸ்க். இந்த மாதிரி அமெரிக்க அரசாங்கத்தோட கடன் கிடைத்தது. அதே சமயத்துல டொயோட்டோ நிறுவனத்தினுடைய ஒரு நல்ல தொழிற்சாலையும் கம்மியான விலைக்கு கிடைச்சது. இது ரெண்டும் சரியான நேரத்துல நடக்காம இருந்திருந்தா டெஸ்லா நிறுவனமே இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு எலான் மஸ்க். அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு புது கார் நிறுவனத்துக்கு அமெரிக்க அரசாங்கமே கடன் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, பல ஆண்டுகளா மார்க்கெட்ல இருக்க டொயோட்டோ நிறுவனம் ஒரு புது கார் நிறுவனத்துக்கிட்ட தன்னுடைய தொழிற்சாலையை விற்கும் அப்படின்னு சொன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனா இதெல்லாமே சாத்தியம்தான், என்னுடைய முயற்சியால நடந்தது. நம்ம நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சா மோசமான சூழ்நிலையை கூட நமக்கு சாதகமா மாத்தலாம்னு சொல்றாரு எலான் மஸ்க். அது எப்படின்னா, அமெரிக்கா முழுக்க பொருளாதார நெருக்கடி இருந்தனாலதான் மிகப்பெரிய தொழிற்சாலை கம்மியான விலைக்கு எனக்கு கிடைச்சது. ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் இந்த பிரச்சனையை எப்படி நமக்கு சாதகமா மாத்தலாம் அப்படின்னு யோசிச்சா அந்த பிரச்சனையை கூட நமக்கு லாபமா மாத்திக்கலாம்னு சொல்றாரு எலான் மஸ்க். இதை தொடர்ந்து இந்த புது தொழிற்சாலைகள்ல டெஸ்லா மாடல் எஸ் உருவாச்சு. எலான் மஸ்க் 2 வருஷத்துல மாடல் எஸ் விற்பனைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா 3 வருஷம் கழிச்சு தான் விற்பனைக்கு கொண்டு வர முடிஞ்சது. 2009 மார்ச்ல அவர் மாடல் எஸ் அறிமுகப்படுத்தினாரு. ஆனால் 2012 ஜூன் 22ஆம் தேதி தான் டெஸ்லாவினுடைய மாடல் எஸ் விற்பனைக்கு வந்தது. டெஸ்லாவோட மாடல் எஸ் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. நிறைய பேர் $5000 கொடுத்து அதை அட்வான்ஸா புக் பண்ணவும் செஞ்சுக்கிட்டாங்க. டெஸ்லா மாடல் எஸ் காரு டிசைனே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பெர்ஃபார்மன்ஸும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அதனோட ரிவ்யூஸும் நல்லா இருந்துச்சு. ஆனாலும் ஏனோ டெஸ்லா மாடல் எஸ் காரோட விற்பனை அதிகரிக்கவே இல்லை. அவர் நினைச்ச அளவுக்கு சேல்ஸ் நடக்கல. 2012ஆம் ஆண்டு இறுதியில வெறும் 2650 கார் மட்டும்தாங்க விற்பனையாச்சு. ஏன் சேல்ஸ் இவ்வளோ டல்லா இருக்கு? நிறைய பேர் $5000 கொடுத்து புக் பண்ணியிருந்தாங்களே, அவங்க புக் பண்ணவங்க எல்லாம் ஏன் இன்னும் காரை வாங்கல அப்படின்னு எலான் மஸ்க் கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்பதான் இந்த மாதிரி எலக்ட்ரிக் கார்களை பயன்படுத்துறதுல சில பிரச்சனைகள் இருக்கு, அதனாலதான் மக்கள் எலக்ட்ரிக் கார்களை வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது என்ன பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டபோது மக்கள் சொன்ன 3 முக்கியமான பிரச்சனைகள் என்னென்னு பார்க்கலாம். அதுல முதல் பிரச்சனை என்னன்னா, சரியான சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இல்லாம இருக்கிறது. இப்போ நீங்களே இந்தியால ஒரு எலக்ட்ரிக் காரை வாங்கணும்னா வாங்குவீங்களா? நமக்கு போற வழியில பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்றது? பெட்ரோல் காரா இருந்தா எங்க வேணா பெட்ரோல் போட்டுக்கலாம். ஆனா இந்த எலக்ட்ரிக் கார் ரக கார்களுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து இன்னும் இந்தியா முழுக்க இல்ல. இதை நம்பி நம்ம எப்படி எலக்ட்ரிக் கார்களை வாங்குறது அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு நிலைமை தான் 2012 அமெரிக்காலேயே இருந்துச்சு. அங்க போதுமான அளவு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இல்லை. அதனால திடீர்னு கார்ல பேட்டரி டவுன் ஆயிருச்சுன்னா கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா ரீசேல் வேல்யூ. அதாவது அமெரிக்கர்கள் பொதுவாக ஒரு $50,000 ஒரு காரை வாங்கினாங்க அப்படின்னா அதிகபட்சம் 2 வருஷம் 3 வருஷம் தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதன் பிறகு மறுபடியும் $30,000 $25,000 ஒரு பாதி விலைக்கு அதை வித்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த கார்களுக்கு ரீசேல் வேல்யூ ஜாஸ்தி. இந்த மாதிரி பெட்ரோல் ரக கார்களை விற்பனை பண்றது ஈஸியான விஷயம், அதோட ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஆனால் எலக்ட்ரிக் கார்களை திரும்ப மக்கள் வாங்குவாங்களா? அதோட ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும்?
நம்ம இவ்வளோ காசு கொடுத்து இந்த காரை வாங்கிட்டு திரும்ப விற்கும் போது ரீசேல் வேல்யூ இல்லைன்னா நம்ம என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் அந்த காரை வாங்க பயந்தாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா சாஃப்ட்வேர் ப்ராப்ளம். அதாவது டெஸ்லாவினுடைய மாடல் எஸ் ரக car full and full touch ஸ்கிரீன்ல இயங்கக்கூடியதா இருந்தது. சில நேரங்களில் அந்த டச் ஸ்கிரீன் யூஸ் பண்ணி தான் டேஷ்போர்ட்ஸ் திறக்கணும், டச் ஸ்கிரீன் யூஸ் பண்ணி தான் பின்னாடி உள்ள டோர்களை திறக்கணும், பின்னாடி உள்ள ஜன்னலை திறக்கணும், ஜன்னல்களை மூடணும் அப்படின்ற நிலை இருந்தது. டச் ஸ்கிரீன் யூஸ் பண்ணி தான் அதில் உள்ள சாஃப்ட்வேர்களை யூஸ் பண்ணி தான் திறக்க வேண்டி இருந்தது. இது அப்போது இருந்த அமெரிக்கர்களுக்கு ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. இப்போ காரில் உள்ள ஜன்னல் கதவுகளை மூடணும் திறக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு பட்டனை அமுக்குனா கதவு திறக்கும், கதவு மூடும் இல்லையா? அப்படியே பழக்கப்பட்ட நமக்கு டச் ஸ்கிரீன் மூலமாக இயங்குறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனால் அது சில சமயங்களில் அந்த சாஃப்ட்வேர் பிரச்சனை பண்ணவும் செஞ்சிச்சு மாடல் எஸ் ரக கார்களில். இது நிறைய பேர் சொன்னனால மாடல் எஸ் ரகத்தோட விற்பனையும் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி இந்த மூன்று காரணங்களாலையும் இன்னும் சில காரணங்களாலையும் மாடல் எஸ் சரியா விற்பனை ஆகலை. மாடல் எஸ் மட்டும் சரியா விற்பனை ஆகலை அப்படின்னா இந்த நிறுவனத்தை, டெஸ்லா நிறுவனத்தை வேறொரு நிறுவனத்துக்கிட்ட விற்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சார் எலான் மஸ்க். ஏன்னா ஏற்கனவே ரோட்ஸ்டரும் சரியா விற்பனை ஆகலை, இப்போ இன்னொரு கார் அறிமுகப்படுத்தணும் மாடல் எஸ், இந்த மாடலும் சரியா விற்பனை ஆகலை அப்படின்னா கண்டிப்பா நிறுவனத்தை வித்து தான் ஆகணும். ஒருவேளை நம்மளால இந்த எலக்ட்ரிக் கார்களை உருவாக்க முடியாம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எலக்ட்ரிக் கார்கள்லாம் அமெரிக்க நாட்டுக்கு சரிப்படாதுப்பா அப்படின்னு வேற யாருமே இதை முயற்சி செய்யவே மாட்டாங்க. இது நம்ம நாட்டுக்கே மிகப்பெரிய தோல்வி அமையும். அதனால வேற யாருக்கிட்டையாவது நம்ம இந்த நிறுவனத்தை விற்கிறதா இருந்தா இதே மாதிரி எலக்ட்ரிக் கார்கள் நம்ம நாட்டுக்கு தேவையான ஒண்ணு அப்படின்ற ஐடியாவும் சிந்தனையும் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட தான் இந்த நிறுவனத்தை விற்கணும் அப்படின்னு யோசிச்சார். அப்படி வித்தாதான் இந்த நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தவும் முடியும். ஏன்னா இந்த ஒரு மாடல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால எலக்ட்ரிக் கார்களே ஃபெயிலியர் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம அடுத்தடுத்து இன்னும் நல்ல கார்களை நல்ல மாடல்களை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா இதன் மூலம் விற்பனையை கூட்ட முடியும், டெஸ்லா நிறுவனத்தை மறுபடியும் ஒரு நல்ல நிறுவனமா லாபமான நிறுவனமா மாற்ற முடியும் அப்படின்னு யோசிச்சார். ஆனா இந்த மாதிரி எலக்ட்ரிக் கார்களை யார் வந்து விரும்புவாங்க அப்படின்னு அவர் யோசிச்சார். அவர் மனசுல கிடைச்ச ஆள் தான் கூகுளுடைய ஃபவுண்டர் லாரி பேஜ் அவர்கள். ஏன்னா அப்போ கூகுள் நிறுவனமும் இதே மாதிரி ஆட்டோமேஷன் கார்களை உருவாக்கணும், எலக்ட்ரிக் கார்களை உருவாக்கணும் அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால கூகுளுடைய நிறுவனர், கூகுளுடைய ஃபவுண்டர் லாரி பேஜ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். எலான் மஸ்க் கூகுள் ஃபவுண்டர் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி டெஸ்லா நிறுவனம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்கு, அதனால நான் டெஸ்லா நிறுவனத்தை வித்துடலான் இருக்கேன். நான் இந்த டெஸ்லா நிறுவனத்தை வித்துட்டாலும் அடுத்த 8 வருஷத்துக்கு நான் தான் இந்த நிறுவனத்தினுடைய சிஇஓவா இருப்பேன். அடுத்த 3 ஜென்ரேஷன் ரக கார்கள் வெளிவர்ற வரைக்கும் நீங்க என்ன சிஇஓவா வச்சிருக்கணும். இந்த டெஸ்லாவினுடைய எலக்ட்ரிக் கார்கள் அமெரிக்கா முழுக்க ஓடணும். நான் இந்த கம்பெனியை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் வரை ஓய மாட்டேன்னு சொன்னாரு எலான் மஸ்க். கூகுள் நிறுவனத்துக்கு எலான் மஸ்க் சிஇஓவா இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா டெஸ்லா நிறுவனத்துக்கு அவர் சொன்ன விலை தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால இதை பத்தி யோசிச்சாங்க. கூகுள் நிறுவனத்துடைய ஃபவுண்டர் லாரி பேஜ் அவர்களுக்கு இந்த விலை ஒரு பெரிய விஷயமா படல. இந்த விலை கொடுத்து டெஸ்லாவை வாங்கலாம், டெஸ்லா ஒரு ஒர்த்தான கம்பெனி அப்படின்னு அவர் உறுதியா இருந்தார். ஆனா கூகுள் நிறுவனத்தினுடைய மற்ற வழக்கறிஞர்கள், மற்ற போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் இது ரொம்ப ரொம்ப அதிகமான விலை, இவ்வளவு கொடுத்து வாங்க வேணாம் அப்படின்னு அந்த டீல் நடக்காம டிலே பண்ணிட்டே இருந்தாங்க. இதே நேரத்துல தான் எலான் மஸ்க் அவர்கள் ஒரு காரியத்தை பண்ணாரு. நிறைய பேர் டெஸ்லா மாடல் எஸ் காரை வாங்குறதுக்கு அட்வான்ஸா புக் பண்ணியிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் இன்னும் அதை வாங்காம டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பர்சனலா பேசுங்க. தன்னோட எம்ப்ளாயிஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். நம்மளோட டெஸ்லா நிறுவனம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்கு. நீங்க நம்முடைய நிறுவனத்துல என்ன வேலை வேணா பார்க்கலாம், டிசைனரா இருக்கலாம், ஃபேக்டரியில வேலை பார்க்கலாம், ஏன் கூட்டுற துடைக்கிறவங்களா கூட இருக்கலாம். இனி எந்த வேலை பார்த்தாலும் நீங்க எல்லாருமே சேல்ஸ்மேன் தான். நம்ம காரை வாங்கணும்னு ஏற்கனவே புக் பண்ணவங்க கிட்ட பேசி நீங்க ஏன் இன்னும் காரை வாங்கல, காரை வாங்குங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லுங்க. டெஸ்லாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், டெஸ்லாவோட டிசைன் எப்படி இருக்கும், டெஸ்லாவோட காரை வச்சிருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு பெரிய கௌரவம் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு புரிய வச்சு டெஸ்லா காரை விற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்துல எலான் மஸ்க் மக்கள் சொன்ன 3 பிரச்சனைகளை சால்வ் பண்ணவும் செஞ்சார். அரசாங்கத்துக்கிட்ட பேசி நாடு முழுவதும் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சார். ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கவர்னர் கிட்டையும் இதை பத்தி பேசினார். அதனுடைய முதல் கட்டமா அவர் இருக்கக்கூடிய கலிபோர்னியா சிட்டில 6 சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை உடனடியாக உருவாக்குனார். இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்ல ஃப்ரீயாவே சார்ஜ் பண்ணிக்கலாம். இதே போல இன்னும் சில மாதங்கள்ல அமெரிக்கா முழுக்க டெஸ்லா சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் உருவாக்கப்படும், அங்க போனா நீங்க ஃப்ரீயா சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி டெஸ்லா ரக கார்களை வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம அமெரிக்கா முழுக்க ஃப்ரீயாவே பயணிக்கலாம், பெட்ரோலே போட வேணாம் அப்படின்னு விளம்பரப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது பிரச்சனை என்ன, ரீசேல் வேல்யூ. அட இது ஒரு பிரச்சனையே இல்லைங்க, உங்களுக்கு கார் பிடிக்கல அப்படின்னா திரும்ப நாங்களே எங்களோட காரை ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். ஒரு வருஷத்துக்குள்ள ரிட்டர்ன் பண்ணா இவ்வளோ அமௌண்ட், 2 வருஷத்துக்குள்ள ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட், எங்களோட காருக்கு ரீசேல் வேல்யூ இருக்கு அப்படின்னு சொன்னார். அட இது பரவாயில்லையே, இவங்களே காரை மறுபடியும் வாங்கிப்பாங்களா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. எலான் மாஸ்கோட மூணாவது பிரச்சனை சாஃப்ட்வேர் ப்ராப்ளம். அட இது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. இப்போ கார்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க சர்வீஸ் சென்டர் கொண்டு போனாதான் அந்த காரை சரி பண்ண முடியும். ஆனா டெஸ்லா ரக கார்கள்லாம் சாஃப்ட்வேர் மூலமே இயங்கக்கூடிய கார் அப்படிங்கிறனால அந்த சாஃப்ட்வேரை சரி பண்ணி எங்களால் அந்த காரையே சரி பண்ண முடியும். ஒருவேளை சர்வீஸ் சென்டர் வந்தா தான் காரை சரி பண்ண முடியும் அப்படின்ற நிலை இருந்துச்சுன்னா நீங்க சர்வீஸ் சென்டர் கொண்டு வந்து கொடுக்கவே வேணாம். நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு வந்து வேற ஒரு டெஸ்லா காரை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்களோட காரை எடுத்துட்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு மறுபடியும் உங்க இடத்துக்கே கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் சில நேரங்கள்ல இந்த ஆப் ப்ராப்ளம்லாம் காலையில சொன்னீங்க அப்படின்னா அடுத்த 15ல இருந்து 20 நிமிடங்களுக்குள்ள நாங்க சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சரி பண்ணியும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ண சரி பண்ண டெஸ்லாவோட விற்பனை பல மடங்கு அதிகரிச்சு. இது மட்டும் இல்லாம டெஸ்லாவோட எம்ப்ளாயிஸ் எல்லாருமே டெஸ்லா மாடல் எஸ் அட்வான்ஸா புக் பண்ண ஒவ்வொருத்தரையும் போன்ல கூப்பிட்டு அவங்க கிட்ட 10 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. இதன் பிறகு அவங்களோட இடத்துக்கே போய் மாடல் எஸ்ஐ அறிமுகப்படுத்தி அதனுடைய சிறப்பம்சங்களை சொல்லி அந்த காரை வாங்க வச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. 2012ஆம் ஆண்டு வெறும் 2650 கார் தான் விற்பனை ஆச்சுன்னு சொன்னேன்ல, ஆனால் 2013ல கிட்டத்தட்ட 20,000 கார்களுக்கு மேல விற்பனை ஆச்சு. அதனோட லாபம் பல மடங்கு அதிகரிச்சது. இதனால கூகுள் கிட்ட இந்த நிறுவனத்தை விற்கலாம் அப்படின்னு தான் எடுத்த முடிவை கைவிட்டாரு எலான் மஸ்க்.
டெஸ்லா மாடல் எஸ்ஸோட விற்பனை அதிகரிச்சுட்டே இருந்தது. 2014 இதனுடைய விற்பனை பல மடங்கு அதிகரிச்சது. டெஸ்லா மாடல் எஸ் வெற்றியை தொடர்ந்து டெஸ்லா மாடல் எக்ஸ் அப்படின்னு இன்னொரு காரை அறிமுகப்படுத்தினாங்க. அதுவும் வெற்றி அடைந்தது. இதை தொடர்ந்து டெஸ்லா மாடல் 3 அப்படின்னு ஒரு காரை அறிமுகப்படுத்தினார் எலான் மஸ்க். இதுதான் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாங்க. 2017 இறுதியில இந்த காரை அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ 1772 கார் தான் விற்பனையாச்சு. ஆனா இந்த காரு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு பேச்சு வழக்குல நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. அதனால 2018ஆம் ஆண்டு 1,45,746 கார் விற்பனையாச்சு. 2019ஆம் ஆண்டு 3 லட்சம் கார்களுக்கு மேல விற்பனையாச்சு. அதை விட பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா 2020ஆம் ஆண்டு மாடல் 3 வந்துட்டு 3,65,000 கார் விற்பனையாச்சு. இந்த அளவுக்கு டெஸ்லா மாடல் 3 வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுன்னு சொல்லலாம். இப்பையும் உலகின் அதிகம் விற்பனையாகும் கார்கள்ல டெஸ்லா ரக கார்கள் தான் நம்பர் 1ல இருக்கு. இதை தொடர்ந்து மாடல் ஒய்யை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த மாடலும் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுன்னு சொல்லலாம். இன்னைக்கு அமெரிக்காவோட மிகப்பெரிய கார் பிராண்டுனா அது டெஸ்லா நிறுவனம் தான். அமெரிக்கால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவான கார் பிராண்டுனா அது ஃபோர்ட் நிறுவனம் தான். உலகத்துக்கே கார்களை அறிமுகப்படுத்தியது நாங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபோர்ட் நிறுவனத்துக்கு பிறகு அமெரிக்க நிறுவனங்கள் கார் விற்பனையில பெருசா வெற்றி அடையலைன்னே சொல்லலாம். அமெரிக்க மக்கள் எல்லாருமே ஜெர்மனியோட மெர்சிடஸ் பென்ஸ், BMW, ஜப்பானோட டொயோட்டோ இந்த நிறுவனங்களை தான் விரும்ப ஆரம்பிச்சாங்க. அமெரிக்க நிறுவனங்களை அவங்க பெருசா கண்டுக்கல. ஆனா டெஸ்லா வந்த பிறகு கதை வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது. நிறைய மக்கள் ஜெர்மனி தயாரிப்பான மெர்சிடஸ் பென்ஸ், BMW, Toyota இதெல்லாம் விட்டுட்டு அமெரிக்க தயாரிப்பான டெஸ்லாவை வாங்க ஆரம்பிச்சாங்க. டெஸ்லா எலக்ட்ரிக் ரக கார்கள் அமெரிக்கா முழுக்க விற்பனையாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மற்ற நிறுவனங்களும் எலக்ட்ரிக் கார்களை கொண்டு வந்தாங்க. அமெரிக்காவில் கச்சா எண்ணெய்க்கு பதிலாக எலக்ட்ரிக் ரக கார்களை பயன்படுத்தக்கூடிய நிலை இப்போ உருவாயிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கச்சா எண்ணெயை நம்பி இல்லாம அமெரிக்கா ஒரு தற்சார்பு நாடாவே மாறிடுச்சு. இன்னைக்கு டெஸ்லா நிறுவனத்தினுடைய வருமானம் எவ்வளவு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? 2023ஆம் ஆண்டு டெஸ்லா நிறுவனத்தினுடைய வருமானம் தோராயமா $96.8 பில்லியன். அதாவது வருமானம் மட்டுமே இவ்வளவு. இதுல செலவெல்லாம் போக நிகர வருமானம், அதாவது நெட் இன்கம் எவ்வளவுன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட $15 பில்லியன். அப்போ இந்திய மதிப்புக்கு எவ்வளவு இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். $1 பில்லியன் இந்திய மதிப்புக்கு தோராயமா 8,000 கோடி ரூபாய்ங்க. அப்போ $15 பில்லியன் இந்திய மதிப்புக்கு எவ்வளவு நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல போகுங்க. இங்க இந்தியாவில் ஒரு மனுஷன் தன் வாழ்நாளில் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கு. அவ்வளோ ஏன், மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஆனால் இவர் ஆரம்பித்த ஒரு நிறுவனம் மூலமா ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனாலும் இந்த வெற்றி அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படல. 20 வருஷத்துக்கு முன்னாடி 2002 அவர் இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்ச போது எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்ல, 2 முறை இந்த நிறுவனம் திவாலாகக்கூடிய நிலையில இருந்தது. அதுல இருந்து மீண்டு வந்தது.
எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, நீங்க வெற்றி கிட்ட நெருங்கும் போதுதான் உங்களுக்கு பயங்கரமான சோதனைகள் வரும். ஆனால் அதையும் தாண்டி நீங்க மன உறுதியோடையும் நம்பிக்கையோடும் தொடர்ந்து போராடினா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் 2008 மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு. 2009 டெஸ்லா மாடல் எஸ் அறிமுகப்படுத்தின பிறகும் பெரிய விற்பனை இல்லை. ஆனாலும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் தொடர்ந்து முயற்சி பண்ண பிறகு இன்னைக்கு டெஸ்லா மிகப்பெரிய பிராண்டா மாறி இருக்கு. அதனால எப்போதும் அந்த நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு எலான் மஸ்க். எலன் மாஸ்கினுடைய டெஸ்லா எப்படி சாதிச்சதுன்னு நம்ம இப்ப பார்த்தோம். இதை தொடர்ந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல பார்க்கலாம்.